தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்ததால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகி வந்த நிலையில் மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறு, வல்லம், பள்ளியக்ரஹாரம், கண்டியூர், நாஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. தற்போது குறுவை சாகுபடி செய்துள்ள நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்ததால் வெப்பத்தின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கடந்த சில நாட்களாகவே இரவு நேரங்களில் மழை பெய்து வரும் நிலையில் பகலில் வெப்பம் இருந்தாலும் இரவில் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.